விஜயின் அரசியல் கட்சியின் பெயர் இதுதான், இல்லை இல்லை அதுதான் என பல பெயர்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. ஆனால் இதுவரை விஜய் தரப்பிலிருந்து அரசியல் கட்சியின் பெயர் குறித்து அறிவிப்பு வெளிவரவில்லை. இப்படி இருக்க நிலையில் நடிகர் விஜய் தேர்தல் ஆணையத்தில் தனது கட்சியின் பெயரை பதிவிட முடிவு செய்துள்ளாராம். சரி, ஓகே, இதற்கும் அஜித்திற்கும் என்ன சம்பந்தம் என்றுதானே கேட்கிறீர்கள். விஜயின் அரசியல் கட்சியின் பெயர் எப்பொழுது அதிகாரப்பூர்வமாக வெளியாகிறதோ அதே நாளில் விடாமுயற்சி படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கை வெளியிட படக்குழு திட்டமிட்டு வருகிறதாக பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். விஜயின் அரசியல் பேச்சு காட்டுத்தீ போல் பரவி கொண்டிருக்கும் நிலையில் அதை தண்ணீர் ஊற்றி அணைப்பதற்காக விடாமுயற்சி படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகும் என்பது போல் அந்த பத்திரிகையாளர் கூறியுள்ளார். ஏற்கனவே வெளிவந்த தகவலின்படி விடாமுயற்சி படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் வெளியாகும் என கூறப்பட்டிருந்தது. ஆனால் திடீரென தற்பொழுது இப்படி ஒரு செய்தியை அந்த பத்திரிகையாளர் கூறியுள்ளார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகிறது என்று. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம யோகி டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.